ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்ற ஒரு ஸ்கீமை ரொம்ப நாளாக செயல்படுத்தி வராங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டத்தில் ஆல்ரெடி உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க. அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும், அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா unga kanava sollunga, தமிழ்நாட்டு மக்களின் எதிர்கால கனவுகள் மற்றும் தேவைகளை அவர்களின் வீடுகளுக்கே சென்று அறிந்து கொள்ளும் திராவிட மாடல் அரசின் unga kanava sollunga thittam அவங்க வந்து ரொம்ப நாளாக செயல்படுத்தி வராங்க. அந்த ஃபார்ம்ல எந்தெந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு, நம்ம எந்தெந்த tamilnadu government scheme வந்து நம்ம அதில் கேட்கலாம், நம்மளோட ஸ்கீமு, நம்ம உங்களோட மகளிர் உரிமை தொகை இல்லை என்னவா இருந்தாலும் நீங்கள் அதில் சொன்னீங்கன்னா உங்களோட கனவை அவங்க நினைவாக்கி தருவாங்க. அந்த ஃபார்ம்ல என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அந்த ஃபார்ம் இருக்கும். unga kanava sollunga, படிவம் எண், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட படிவம் எண் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப அட்டை, உங்களோட ரேஷன் கார்டு அட்டையை இங்கே நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட மாவட்டம் என்னன்னு சொல்லி என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவரோட பெயர், திரு திருமதி, உங்கள் குடும்ப தலைவரோட பெயர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட முகவரி, உங்களோட அட்ரஸ் என்னன்னு சொல்லி என்டர் பண்ணணும். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வட்டம், உங்களோட வட்டம் என்னன்னு சொல்லி என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் கைபேசி எண், உங்களோட மொபைல் நம்பரை இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட காஸ்ட் என்னன்னு சொல்லி S C, S T, M B C, B C, O C அது என்ன டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களின் விவரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. குடும்ப உறுப்பினரின் விவரங்கள், இவங்க வந்து உங்க வீட்டில் குடும்ப தலைவர், குடும்ப வீட்டில் ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, அவங்களோட பாப்பா, அவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இங்கே வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆண், பெண், திருநர், ஜீரோ ஒன்று படிவ படிக்காதவர், எழுத படிக்க தெரிந்தவர், பத்தாம் வகுப்பு வரை, ரெண்டாம் வகுப்பு வரை, அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினரோட பெயர், அவங்களோட வயது, அவங்களோட பாலினம், அப்புறம் அவங்களோட கல்வி, அப்புறம் அவங்களோட தொழில் என்னன்னு சொல்லி கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கல்வியில வந்து இங்கே பார்த்தீங்கன்னா படிக்காதவர் அப்படின்னா ஜீரோ ஒன்னுன்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் எழுத படிக்க தெரிந்தவர் பத்தாம் வகுப்பு வரை அப்படின்னா அதுக்கும் ஜீரோ ஒன்னுன்னு கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அப்படின்னா ஜீரோ டூ, இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் இந்த கல்வியில ஃபில் பண்ணணும். லைக் இப்போ வந்து அவங்க டுவெல்த்து படிச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கான இது நீங்கள் ஃபில் பண்ணணும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பட்டய படிப்பு அல்லது தொழிற்கல்வி படிச்சிருந்தாங்கன்னா ஜீரோ த்ரீன்னு ஃபில் பண்ணணும். ஏன்னா இது ஃபுல்லாக டைப் பண்ண முடியாது, அது அந்த அந்த அளவுக்கு இங்கே இடம் இல்லை. அதனால வந்து இங்கே வந்து ஜீரோ ஃபோர், ஜீரோ ஃபைவ் அந்த மாதிரி அந்த மாதிரி தான் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அவங்களோட தொழில், அவங்களோட தொழில் இங்கே கீழே தொழிலுக்கான கோடு கொடுத்துருக்காங்க. விவசாயம் வந்தால் ஜீரோ ஒன்னுன்னு ஃபில் பண்ணணும். விவசாய கூலினா ஜீரோ டூன்னு ஃபில் பண்ணணும். விவசாயம் சாராத தினக்கூலி அப்படின்னா ஜீரோ த்ரீ, சுய தொழில் அப்படின்னா ஜீரோ ஃபோர் ஆட் பண்ணணும். இப்போ தனியார் நிறுவனம் அல்லது ஒப்பந்த பணியாளர் அப்படின்னா ஜீரோ ஃபைவ். இப்போ நீங்கள் வந்து பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிரைவேட் கம்பெனின்னு எழுத தேவையில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கான கோடு கொடுத்துருக்காங்க.
ஜீரோ ஃபைவ் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜீரோ ஃபைவ் அப்படின்னு ஃபில் பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க, அந்த அந்த உறுப்பினர் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா ஜீரோ எயிட், அவங்களோட தொழில் வந்து ஜீரோ எயிட்டுன்னு கொடுக்கணும். இங்கே கீழே அதுக்கான கோடு, அதுக்கான இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி இந்த குடும்ப உறுப்பினர் விவரத்தை ஃபில் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாங்கள் தங்கள் குடும்பத்தினர் ஏதேனும் அரசு திட்டத்தில் பயன்பெற்றவரா? ஆம், இல்லை. ஆம் எனில் அதன் விவரங்களை கீழே குறிப்பிடவும். இங்க பார்த்தீங்கன்னா நீங்க ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஏதாவது பயன்படுத்திருக்கீங்க, கவர்மெண்ட் ஸ்கீம் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்க. அரசு நலத்திட்டத்தின் பெயர், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து மாதம் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்கன்னா அதை எழுதி பயனாளியின் பெயர், அவங்க என்ன, அவங்களோட பேர் என்ன. இப்போ வந்து குடும்ப தலைவர் அவங்க தான் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்கன்னா மகளிர் உரிமை தொகைன்னு போட்டு அவங்களோட பேர். அது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம் என்னென்னலாம் நீங்க யூஸ் பண்ணீங்களோ அந்த பேர்லாம் எழுதி அதனுடைய அவங்களோட பயனாளியோட பெயர் இங்க என்டர் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் எந்த பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு நலத்திட்டம் உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கிறதா? இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க ஆம் இல்லை. இப்போ வந்து கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி அவங்க ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லை சொல்லி டிக் அடிச்சிருங்க. நெக்ஸ்ட் மேலே வினா எண் இரண்டில் குறிப்பிட்டுள்ள நலத்திட்டங்களில் தாங்கள் தங்கள் குடும்பத்தினர் மிகவும் பயனுள்ளதாக கருதும் முக்கிய மூன்று திட்டங்களை குறிப்பிடுக. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீமு நிறைய இருக்கு, அதில் உங்க வீட்டில் எதெல்லாம் பயன்படுத்துறீங்க, உங்களுக்கு எது எதெல்லாம் அது ரொம்ப பயனா இருக்குன்னு சொல்லி அந்த மூணு கவர்மெண்ட் ஸ்கீமோட நேம் இங்கே என்டர் பண்ண சொல்றாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்க இங்கே என்டர் பண்றீங்க. அதுக்கப்புறம் இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஆ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தங்களது குடும்பத்தின் மேம்பாட்டு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அரசு பூர்த்தி செய்ய வேண்டிய முதன்மை மூன்று தேவைகளை குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்க ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா வீட்டு மனை பட்டா தேவை தேவையா இருந்தா டிக் பண்ணிடுங்க. உங்கள் தேவையினை குறிப்பிட வீட்டு மனை பட்டா நீங்க உங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னா நீங்க அது தேவைன்னு சொல்லி டிக் பண்ணிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்க நீங்க என்டர் பண்ணிடுங்க. அப்புறம் வீட்டு வசதி, கலைஞர் கனவு இல்லம், இல்ல நகர்ப்புற வாழ்விட வீடு வழங்கும் திட்டம், இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்க டிக் அடிச்சு இங்க வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் தேவை என்னென்ன தேவை, இந்த மாதிரி நான் வீடு இல்லாம இருக்கேன், கூரை வீட்டுல இருக்கேன், எனக்கு வந்து கலைஞர் கனவு இல்லம் வேணும்னு சொல்லி இங்க நீங்க எழு எழுதுனீங்கன்னா அது எல்லாத்தையும் அவங்க செக் பண்ணிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்க நிறைய ஆப்ஷன் இருக்கு. சமூக பாதுகாப்பு திட்டங்கள், கலைஞர் உரிமை தொகை, முதியோர் உரிமை தொகை, விதவை உதவித்தொகை போன்றவை. இந்த மாதிரி இப்ப நீங்க வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு வரலன்னா இங்க டிக் அடிச்சு இங்க வந்து எனக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கல, எனக்கு அது வேணும்னு சொல்லி இங்க எழுதுனீங்கன்னா அது டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க பாத்துருவாங்க. நெக்ஸ்ட் வாழ்வாதார கடன் உதவி, அதுக்கப்புறம் கல்வி உதவி திட்டங்கள், மருத்துவ உதவிகள், மாற்றுத்திறனாளிகள் திட்டம், விவசாய கடன் உபகரணங்கள், வாகன கடன், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமா இருந்தாலும் உங்களோட தேவை என்னன்னு சொல்லி எழுதிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க செக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ஸ்கீமை கிடைக்கிற மாதிரி அவங்க பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம் இங்கே இங்கே இதர எல்லாத்தையும் கொடுத்துட்டு இங்கே வந்து ஒப்புகை உறு உறுதிமொழின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது நீங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு நலத்திட்டங்கள் சரிபார்த்தல் மற்றும் உறுதிப்படுத்துவதற்காக இந்த விவரங்களை நான் முழுவதுமான வழங்க கொள் வழங்க ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, குடும்ப உறுப்பினர்களின் உறுப்பினரின் கையொப்பம், நீங்கள் உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களோட கையெழுத்து, அப்புறம் கணக்கெடுப்பு, உங்கள் வீட்டுக்கு இந்த ஃபார்ம் கொண்டு வராங்க இல்லைங்களா, அவங்களோட சைனு, இங்கே அவங்களோட டேட் போட்டுருவாங்க. இதெல்லாம் உங்க வந்து என்னென்ன ஸ்கீம்ல நீங்கள் கவர்மெண்ட்ல வேணும்னு சொல்லி கேட்குறீங்களோ அது எல்லாத்தையும் இங்கே ஃபில் பண்ணீங்கன்னா அவங்க அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னென்ன ஸ்கீம் இருக்கு உங்களுக்கு தெரியல, இப்போ என்னென்ன ஸ்கீம் இருக்குன்னே தெரியலன்னு வச்சுங்களேன், நீங்கள் அதுக்கான லிஸ்ட்டும் அந்த ஃபார்ம்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போ குழந்தைகள் நலத்திட்டங்கள் என்னென்ன இருக்கு, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், பள்ளி கல்லூரிக்கான மகளிர் மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, அப்புறம் இல்லம் தேடி கல்வி, அன்பு கரங்கள் திட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், இந்த மாதிரி எந்த ஸ்கீம் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் அங்கே ஃபில் பண்ணலாம். அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணால் அந்த ஸ்கீம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மகளிர் மகளிருக்கான திட்டங்கள் என்னென்ன, மகளிருக்கான திட்டங்கள் என்னென்ன இருக்கு, கலைஞர் மகளிர் உதவித்தொகை, கலைஞர் விடியல் பயணம், மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், தோழி விடுதி, அந்த மாதிரி நிறைய மகளிர் சுய உதவி குழுக்கள், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா. அந்த ஸ்கீம்லாம் உங்களுக்கு தேவைன்னா அந்த ஃபார்ம்ல நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் எந்தெந்த ஸ்கீம்லாம் இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த ஃபார்ம்லேயே கொடுத்துருக்காங்க. இளைஞர் கல் நலன் கல்வி, தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு திட்டங்கள், இங்கே எல்லா ஸ்கீமும் தமிழ் புதல்வன், நான் முதல்வன், அது மாதிரி எல்லா ஸ்கீமும் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எந்த ஸ்கீம்லாம் இருக்குது. சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து, அதுக்கான மாற்றுத்திறனாளிகள் நலன், அதுக்கான ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்கு. அப்புறம் முதியோர் நலன், அதுக்கான ஸ்கீம் என்னென்ன இருக்கு. அப்புறம் வீட்டு வசதி திட்டங்கள், அதற்கான ஸ்கீம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி அந்த ஃபார்ம்லேயே அவங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் விவசாயிகள் மற்றும் மீனவர் நலத்திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் இருக்கு. அப்புறம் குறை தீர், அதுக்கான மக்கள் மக்களுடன் முதல்வர் முகாம்கள், உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள், அந்த மாதிரி நிறைய ஸ்கீம் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த ஃபார்ம்லேயே செக் பண்ணிக்கலாம் எந்தெந்த ஸ்கீம் இருக்குன்னு சொல்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே உங்க கனவை சொல்லுங்க உணவு, இங்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க கனவு தான் எங்க கனவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க கனவு, உங்களுக்கான முதலமைச்சரின் உறுதிமொழிகள் அவர் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கனவுகள் தனித்துவமான அடையாள எண்ணுடன் டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யப்படும். நீங்க ஃபில் பண்ற ஃபார்மை உங்களுக்கு தனியாக ஒரு நம்பர் கொடுத்து உங்க கனவை எல்லாத்தையும் ஆன்லைன்ல அவங்க அப்லோட் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு கனவின் மீதும் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் முதலமைச்சரின் தனி அலுவலகத்தின் மூலம் கண்காணிக்கப்படும். இப்போ நீங்க ஆட் பண்ணிருப்பீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரலன்னா நீங்க அந்த ஃபார்ம்ல ஆட் பண்ணிருப்பீங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த முக தமிழ்நாடு முதலமைச்சரோட நேர்காணல் அவங்களோட கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரின் தனி அலுவலகத்திலும் கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உங்க கனவை நிறைவேற்றும் திட்டமிட்ட முறையில் அரசு செயல்படும். உங்க கனவை நிறைவேற்றத்துக்கு வந்து அவங்க எக்ஸாக்டா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி சீக்கிரமா உங்களுக்கு உடனடியாக அந்த இஷ்யூவை அவங்க தீர்த்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலும் அறிய இங்க பார்த்தீங்கன்னா W W dot U K S dot T N dot government dot in அந்த இணையதளத்துல நீங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்ல போய் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இதுதான் வந்து unga kanava sollunga அதுக்கான official website U K S dot T N dot government dot in. இங்க பாத்தீங்கன்னா இதுதான் உங்க unga kanava sollunga அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட். இங்க பாத்தீங்கன்னா மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் கேப்சா.
அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து இங்கே தெரியிற கேப்சா என்டர் பண்ணி லாகின் பண்ணீங்கன்னா உங்கள் கனவை சொல்லுங்கள், உங்களோட ஸ்கீமு, உங்களை யார் யாரோட கனவை அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸரோட லாகின் மட்டும்தான் வச்சுருக்காங்க. பயனாளிகள் எப்படி லாகின் பண்ணி எப்படி செக் பண்ணுறது அதுக்கான எதுவுமே இன்னும் கொண்டு வரல. இது மட்டும்தான் இப்போதைக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you மக்களே.